அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. டர்க்கி பாகிஸ்தான் டிஃபென்ஸ் ரிலேஷன்ஷிப்பை பற்றி உலகம் அறிஞ்சது ஒன்று தான். இது முன் உலக வேர்ல்டில் வந்துள்ள முக்கியமான வந்து முன்னணி ஊடகங்களால் மட்டுமல்ல, இந்தியாவின் முன்னணி ஊடகங்களாலேயும் வந்து கொண்டு இன்று வரையும் வந்து கொண்டு பேசப்படுற ஒரு பேசு பொருளாகவும் வந்து அமைஞ்சிருக்கிறேன். இது சம்பந்தமான ஒரு சின்ன ஒரு வந்து கொண்டு வீடியோ தான் வந்து இது. பாகிஸ்தானோட வந்து டர்க்கி மிலிட்டரி வந்து கொண்டு டெக்னாலஜி, அடுத்த டிஃபென்ஸ் டெக்னாலஜி சம்பந்தமான அனைத்து விதமான எல்லா வந்து விஷயத்துகளையும் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். இந்த அடிப்படையில் கோவேட்னு சொல்கிற வந்து அந்த வார்ஷிப்பை பாகிஸ்தானுக்கு ஏற்கனவே ஒன்று கொடுத்துருந்தேன். அதில் ரெண்டாவது வந்து கொண்டு முக்கியமான வந்து ஒரு வார்ஷிப்பை தான் இப்போ பாகிஸ்தானுக்கு டர்க்கி வந்து கொடுத்துருக்குற. அதில் வந்து பேரன்ட்டின்னு சொல்லி வந்து கேட்டால் பிஎன் மில்ஜம் என்று சொல்கிற கோவேட் தான். இந்த கோவேட் வந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு வந்து வாரத்துக்கு இந்த கோவேட் ரெடியாகி கொண்டு வந்து இருக்கிற அதில் வீடியோ காட்சிகளும் வந்து வெளியாகிருக்கிற. இந்த கோவேட்டை பற்றி சொல்கிறதுக்கு வந்து போனேன்னு சொல்லி சொன்னாக்கா, இதில் ஏர் டிஃபென்ஸ் ஆப்ரேட்டர் ஆப்ரேட் பண்ணுற வந்து சிஸ்டங்கள் வந்து இருக்கிற. அடுத்தது அட்வான்ஸ் டெக்னாலஜிகள் வந்து கொண்ட இந்த கப்பல் வெப்பன் சிஸ்டங்களும் வந்து இதில் உள்ளடங்கி இருக்கிற. அது மட்டும் இல்லாமல் அட்வான்ஸ் ரேடார்கள் வந்து சிஸ்டங்களை வந்து கொண்ட இந்த வந்து வார்ஷிப் இது அதி முக்கியத்துவமாக வந்து உலக நாடுகளால் பாகிஸ்தானுக்கு டர்க்கி வந்து அன்பளிப்பு செய்கிறத வந்து கொண்டு உற்று நோக்கி கொண்டு வந்து இருக்கிற. ஏண்டா யுத்த காலத்துகளில் வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு யுத்தம் ஒன்று வந்தேன்னு சொன்னாக்கா, இந்த வார்ஷிப்லேருந்து பாகிஸ்தானுக்கு அந்த எதிரி நாடுகள் மீது பல தாக்குதல்களை வந்து கொண்டு அடி கொடுக்கறதுக்கும் வந்தேனும், அதே நேரத்தில் பல தாக்குதல்களை வந்து கொண்டு இதில் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் இருக்கிறதால முறியடிக்கிறதுக்கும் வந்து ஏழும். எதிரி நாடுகள்கிட்ட வந்து கொண்டு மிசைல்கள் வந்தனக்கா அதை முறியடிக்கிறதுக்கும் முடியுமான வந்து ஒரு முக்கியமான ஒரு வார்ஷிப் தான் வந்து இது. ஏற்கனவே டர்க்கி பாகிஸ்தானுக்கு பல ஆயுத உதவிகளை செஞ்சிருக்கிற இந்த நிலையில இந்த வார்ஷிப் பாகிஸ்தானுக்கு வந்து அடைகிற வந்து நேரத்தில் இந்த வார்ஷிப் வந்து மூலமாக T one twenty nine attack ஹெலிகாப்டர்களும் அனுப்பக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. பவர்ஃபுல் வந்து கொண்டு பவர் பாம்புகளை ஏற்கனவே டர்க்கி பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்கிற, மீண்டும் அது மாதிரியான வந்து கொண்டு பாம்புகள் வந்து கொடுக்கும் என்று சொல்கிற வந்து சாத்தியக்கூறு அதிகமாக இருக்கிறதாக நான் சொல்லல, உலக தரம் வாய்ந்த முன்னணி ஊடகங்களால் வந்து கொண்டு சுட்டி காட்டப்பட்டிருக்கிற. இது ஏற்கனவே வந்து இந்தியாவும் வந்து சென்னதுண்டு தான், இந்திய ஊடகங்களாலேயும் வந்து சென்னதுண்டு தான். அது மட்டும் இல்லாமல் பேராக்டரில் பல வகை வந்து ட்ரோன்கள் வந்து இருக்கிற அந்த ட்ரோன்களும் வந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு அது படு பயங்கரமான வந்து ட்ரோன்கள்னு சொல்லி தான் சொல்கிறது. அந்த ட்ரோன்களும் பாகிஸ்தானுக்கு டர்க்கி இதன் மூலமாக அனுப்பக்கூடிய வந்து வாய்ப்புகள் அதிகமாகவே வந்து இருக்கிற. அது மட்டும் இல்லாமல் டர்க்கியினுடைய வந்து கொண்டு குரூஸ் மிசைல், பேலஸ்டிக் மிசைல் போன்ற வந்து கொண்டு மிசைல்களும் இதில் வரும் பா சாத்தியக்கூறு அதிகமாகவே வந்து இருக்குது. இது உலக மு முன்னணி இந்த மீடியாக்களும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிற. இந்த வீடியோ பற்றின வந்து கருத்துக்களை நீங்கள் கொமெண்ட்ஸ்கள் மூலம் எனக்கு தெரிவிங்கோ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம்.